வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மே 5ஆம் தேதி கீழ்ப்பாக்கத்தில் வணிகர் சங்க மாநாடு நடைபெறும். உண்மையான வணிகர் சங்க பேரவை நாங்கள்தான். வெள்ளையன் மகன் டைமண்ட் ராஜா பேட்டி. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் பெரம்பூரில் உள்ள அவர்களது தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. மாநில தலைவர் டைமண்ட் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வருகின்ற மே 5ஆம் தேதி வணிகர் தினத்தன்று சென்னை கீழ்ப்பாக்கத்தில் மாபெரும் மாநில மாநாடு நடத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.
வெள்ளையன் இளைய தலைமுறை எழுச்சி மாநாடு என்ற பெயரிலே மாநாடு நடக்க இருக்கின்றது. இடம் Poonamallee High Road, Saint John's மேல்நிலைப்பள்ளி, ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப்பள்ளியில் உள்ள மிகப்பெரிய மைதானத்தில் நம்முடைய மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஆங்கிலோ இந்தியன்.
பூந்தமல்லி ஹைரோடில் உள்ள பச்சையப்பன் கல்லூரி எதிரில்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன். இங்கே வருகின்ற மே 5 42வது மாநில மாநாடு குறித்து எங்களுடைய மாநில அமைப்பாளர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையிலும், எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ராகவேந்திரா மணி அவர்கள் முன்னிலையிலும், மாநில பொருளாளர் அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களும், அதே போன்று மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் இப்போது மே 5 குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே மறைந்த தெய்வ திரு வணிக கடவுள் சுதேசி நாயகன் எனது தந்தையும் எங்களது தலைவருமான ஐயா தா வெள்ளையன் அவர்கள் மறைவுக்கு பின் நடக்கும் முதல் மாநாடு. இந்த மாநாடு எங்களது தலைவர் சுதேசி நாயகன் அவர்கள் நினைவாக இருக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டிற்கு வணிகம் வணிகம் காக்க ஐயா தா வெள்ளையன் அவர்கள், வணிகம் காக்க வெள்ளையன் இளைய தலைமுறை எழுச்சி மாநாடு என்ற தலைப்பில் இந்த மாநாடு அமைய இருக்கின்றது. இந்த மாநாடு மிக விமர்சனையாக நடக்க வேண்டும். அதை எங்களது மறைந்த தலைவர் அவர்களுக்கு வெற்றி மாநாடாக நாங்கள் காணிக்கையாக்க இருக்க வேண்டும் என்று இம்முறை சென்னையில் சென்னை மத்தியில் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரி எதிரே உள்ள சென்ட் ஜார்ஜ் ஆங்கிலோ பள்ளி மைதானத்தை வைத்து மிக சிறப்பாக நடக்க இருக்கின்றது. இதில் குறைந்தபட்சமாக 4 லட்சம் வணிகர்கள் கலந்து கொள்வார்கள். தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை நிர்வாகிகளும் கலந்து கொள்வார்கள். ஏனென்றால் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைதான் முதன்மையான சங்கம், பழமையான சங்கம், எழுச்சியான சங்கம். இதில் தமிழகம் முழுவதும் 6500 கிளைச்சங்கங்கள் கொண்ட ஒரே அமைப்பு எங்களது அமைப்பு தான். ஆகவே இந்த மாநாட்டிலே அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும், அதே போன்று நீதி அரசர்களும், அதே போன்று விவசாய சங்கத்தினுடைய சார்பாகவும் ஏனைய பிரமுகர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அங்கே வரும் அனைத்து வணிக குழுமங்களுக்கும் எல்லா விதமான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. கோடை காலத்திலே வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அங்கே எங்களது பொதுச் செயலாளர் ராகவேந்திரா மணி அவர்கள் ஏற்பாட்டிலே அனைவருக்கும் இலவசமாக இளநீர், மோர், இப்படி ஒரு 10 ஸ்டால் நாங்கள் வியாபாரிகளுக்காக வரும் குடும்பத்திற்காக இலவசமாக வழங்க இருக்கின்றோம். அதே போன்று அனைவருக்கும் மதியம் அறுசுவை விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மாநாடு நமது தலைவர் அவர்களுடைய மாநாடு. மறைந்த தலைவர் ஐயா அவர்களுக்கு இந்த மாநாடு நம் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அத்தனை வணிக குடும்பங்களும் அவருக்கு இதை காணிக்கையாக செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரையும் வருக வருக என்று அனைவரையும் வரவேற்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை.
இந்த மாநாடு மூலியமா என்னென்ன மாதிரியான கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுக்கு வைக்கிறதா இருக்கீங்க?
ஐயா, பொதுவாக பார்த்துக்கிட்டீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டியால கொள்ளுதுங்க, மாநிலமும் ஜிஎஸ்டியால தான் கொள்ளுது. ஆனா இன்னைக்கு இருக்கிற பார்த்துக்கிட்டீங்கன்னா மாநில இன்னைக்கு இருக்கிற இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கமா இருக்கட்டும், அந்த அரசாங்கம் நடக்குதுன்னா அது காரணம் வந்து சிறு குறு வணிகர்கள் தான். ஆனா இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த கார்பரேஷன்ல பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வரியால வியாபாரிகளை கொல்றாங்க. எப்படின்னா இப்ப 3 வருஷத்துக்கு வந்து அந்த வரி செலுத்தணும். ஏன்னா ஏற்கனவே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரி செலுத்துற முறை இருந்ததுங்க. இப்ப 3 வருஷம் கட்டணும். இப்ப வந்து 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே இருந்தால் ஒரு மளிகை கடைக்கு 625 ரூபாய் அப்படின்னு இருந்ததுங்க. இப்போ அந்த 625 ரூபாய் அப்படியே வந்து 3500 ரூபாய் கட்டுன்றாங்க. எந்த வித நியாயம் இது? அப்போ 3 வருஷத்துக்கு மொத்தமா கட்டணுங்க. இந்த 3 வருஷத்துக்கு மொத்தமா கட்டினா ஒரு சாமானிய வணிகர் எப்படி கட்டுவாங்க? அதே மாதிரி ஒரு டீ கடைங்க. இப்போ சாதாரண டீ கடைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா 500 ரூபாய் இருந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். இப்போ வருஷத்துக்கு அவங்க 3 வருஷத்துக்கு 6000 கட்டினா எப்படி கட்ட முடியும்? சரி, இது போக அவங்க வந்து இடத்தினுடைய உரிமையாளர்களாக இருந்தா கட்டுவாங்க 3 வருஷத்துக்கு. அப்போ கூட 600 ரூபாய் இருந்த அந்த வரி எங்க, இப்போ 3000 ரூபாய் இருந்த வரி எங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டினா கூட? இதெல்லாம் வணிகர்களை கொல்றதுக்கான, நசுக்கிறதுக்கான, சாமானிய வணிகர்கள் அடியோடு நாசமா போயிருந்தாங்க. இவர்கள் வலை வித்தது போல அந்நிய ஏகாதிபத்தியம் உள்ள வரணுங்க. இதுதான் இவர்களுடைய லட்சியம். சிறு குறு வணிகர்கள் அடியோட ஒழிஞ்சிடணுங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, அரசாங்கத்துக்கு வரி கட்ட மாட்டோம்னு நாங்க சொல்லவே இல்லைங்க. இந்த வரிகளுக்கு ஒரு சுலபமான ஒரு ஆலோசனையை கொடுங்க, சுலபமான ஒரு வழியை கொடுங்க. அரசாங்கத்துக்கு வரி செலுத்த வேண்டியது ஒரு ஒரு குடிமகனுடைய கடமை. அது நாங்க அதெல்லாம் வேணாம்னு சொல்லலைங்க. எங்களுக்கு பழைய முறையை இந்த வரியெல்லாம் வேணாங்க.
3 வருஷம் கட்டுறோம் எப்படின்னா அதுலயே எங்களுக்கு சலுகை கொடுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது 3 வருஷத்துக்குள்ள வருஷத்துக்கு ஒரு முறையும் கட்டலாம், 2 வருஷத்துக்கு தேவையான கட்டலாம். அதுதான் சொன்னாங்க, இடத்துடைய உரிமையாளர் இருந்தா கட்டுவாங்க. ஒரு வாடகைதாரர்கள் வந்து எப்படி கட்டுவாங்க? அதை இதை வச்சு லோன்லாம் வாங்கியிருப்பாங்க. இப்படி நீங்க திடீர்னு 4 மடங்கு ஏத்துனீங்கன்னா அந்த லோன் அமௌண்ட்டையும் அவங்க கட்ட முடியாது, இதையும் கட்ட முடியாது. இவர் ஒரு வருஷத்துல கடையை மூடிட்டு காலி பண்ணிட்டு போகும்போது அப்ப ஒரு 3 வருஷம் கட்டினா அந்த வரியை நீங்க திருப்பி கொடுப்பாங்களா? கொடுக்க முடியாது. அதனால இந்த தொழில் வரியை பழைய மாதிரி சுமூகமான முறையில அரசாங்கம் கொண்டு வரணும். நாங்களும் பல முறை வந்து கார்பரேஷன் அதிகாரிகளையும் அரசாங்கத்தையும் மேயரையும் எல்லாரையும் பார்த்து சொல்லியும் யாரும் அதற்கு இதற்கு வரை செவி சாய்க்கலைங்க. அதனால வருஷத்துக்கு ஒரு முறை அந்த 3 வருஷத்துக்காக நாங்க வருஷத்துக்கு கட்டிக்கலாம், 2 வருஷமும் கட்டிக்கலாம், 3 வருஷமும் கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு சுலபமான ஒரு வழியை இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நாங்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இருந்தாலும் அரசாங்கம் செவிசாய்க்கலன்னா எங்க தலைவர் சொல்லி கொடுத்த எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அவர் வழி என்னன்னா, போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தாரக மந்திரம். அது எந்த அரசாங்கமா இருக்கட்டும், சாமானிய வரிகளுக்காக நாங்க நிச்சயம் போராடி வெல்லதான் முடியும்னா போராடி வெல்வோம்.
Okay, thanks. வருஷம் வருஷம் வந்து நீங்கள் மாநாடு நடத்தின்னு தான் இருக்கீங்க, பல்வேறு கோரிக்கையை அரசுகளுக்கு வச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அந்த எந்த அரசாங்கமும் உங்களுக்கு செவி சாய்ச்ச மாதிரி தெரியலையே. இப்போ இந்த மாநாட்டிலேயாவது அதுக்கு ஒரு நல்ல ஒரு
ஐயா அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற அதாவது நாங்க எப்படின்னா, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வந்து எந்த அரசாங்கத்தையும் சாராத ஒரு அமைப்பு. அதே போலதான் எங்க மாநாட்டிலையும் வந்து அனைத்து கட்சி தலைவர்களையும் நாங்கள் கூப்பிடுவோம். அதனால எந்த பிரச்சனையும் அவங்க பண்ண, ஏன்னா இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா அதாவது இந்த வேட்டு வரி, இந்த வேட்டு வரிக்கு நல்லாவே தெரியும், பத்திரிகையாளர்களுக்கும் தெரியுங்க. 3 நாள் தொடர்ந்து கடையெடுப்பு நடத்திய ஒரே அமைப்பு நாங்க தான். அன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்ப அந்த வேட்டு வரிக்கு வந்து ஒரு சுலபமான வழியை கொடுத்தாங்க. அதனால போராட்டத்தின் வாயிலாக தான் ஜெயிக்க முடியும், ஜெயிப்போம் கட்டாயமா. எங்களுக்கு இருந்தாலும் நாங்கள் கொடுத்த கோரிக்கையும் சில நிறைவேற்றி இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அது ஐயா கலைஞர் அவர்களா இருக்கட்டும், அம்மா அவர்களா இருக்கட்டும், இருக்கிறாங்க. எந்த ஆட்சி வந்தாலும் நாங்கள் போராட்டத்தின் வாயிலாக தான் நாங்கள் சில வெற்றியை நாங்கள் வந்து சாதிச்சிருக்கோம்.
இந்த மாநாட்டுக்கு எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
மாநாட்டுக்கு குறைந்தது 4 லட்சம் வணிகர்கள் வருவாங்க. நீங்க தமிழ்நாடு முழுக்க 6500 கிளைச்சங்கங்கள் கொண்ட ஒரே அமைப்பு நம்புதாங்க. இந்த முறை மாநாடு வந்து தலைவர் அவர்களுக்கு வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் சொல்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு மாவட்ட தலைவர்கள், கிளைச்சங்க நிர்வாகிகள் அவங்கவுங்க குடும்பம் குடும்பமா வரணும்.
அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதனால குறைந்தது 4 லட்சம் வணிகர்கள் வருவாங்க கட்டாயமா.
சார், மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இரவு 10 மணிக்கு மேலேயும் போய் டீ கடைகள், மளிகை கடையெல்லாம் சோதனையிடுறாங்க. அதை உங்களுடைய சங்கம் என்ன எப்படி பார்க்குது?
ஐயா, பெரும்பாலும் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஹைவேஸ்ல பார்த்துக்கிட்டீங்கன்னா டீ கடைகள் வந்து விடிய விடிய இருக்கலாம் அப்படின்ற சட்டமும் இருக்கு. அதுக்கப்புறமா இப்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா திடீர்னு நைட்டு 10:30 மணிக்கு மேல எந்த கடைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை எப்ப கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஆனா சொன்னாங்க. உடனடியாக அங்க அதிகாரிகள் போய் அவங்க வந்து ரைடு பண்றாங்க. அதெல்லாம் தவறுங்க. ஹைவேஸா இருக்கட்டும், இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா சென்னையிலேயே பார்த்துக்கிட்டீங்கன்னா அண்ணா நகர்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா விடிய விடிய கடை இருக்குங்க. அதே போல் ரொம்ப படித்த மக்களுக்கு வேலை இல்லாத அந்த இளைஞர்கள் கூட பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த தெருவோர வண்டிகளில் போட்டு விடிய விடிய கடையை வைத்து அவங்க வந்து பிழைப்பு நடத்துறாங்க. அதனால அதற்கெல்லாம் வந்து மாநகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவர்களுக்கெல்லாம் இன்னும் ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு மானிய தொகையெல்லாம் கொடுத்து அந்த தொழில் மேலோங்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டது.
ஐயா, உங்க அமைப்பு பேரை இன்னொரு கூட்டம் வந்து பயன்படுத்துது. நீங்க ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுப்பீங்களா?
ஐயா, அதாவது உண்மையான தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை எதுனா நாங்க தான். அதாவது மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம், அதாவது பொதுக்குழு கூட்டத்துல முறையா தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான். பொதுச் செயலாளர் ராகவேந்திராமணி, பொருளாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள். அவர்கள் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம சூழ்ச்சியின் நோக்கத்துல பொதுக்குழுலாம் அவங்க கூட்டாம மூத்த நிர்வாகம் பாலகிருஷ்ணன் இருக்காங்க, அண்ணன் கே தேவராஜ் அவர்கள் இருக்காங்க. இவர்கள் முன்னிலை நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் பொதுக்குழுவில். அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி வழக்கு தொடர்ந்தாங்க, அந்த வழக்கு பிசு பிசுத்து போச்சு. நாங்க வந்து அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். நீங்களும் பத்திரிகை வேலை பார்த்திருப்பீங்க. நாங்க நஷ்ட ஈடுலாம் கேட்டிருக்கிறோம். வழக்கின் வாயிலாக சந்திப்போம்னு சொல்லியிருக்கிறோங்க. அது வந்து நீதிபதி அவர்கள் நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லுவாங்க. நிச்சயம் நாங்க வெல்வோம். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நாங்க தான்.
சென்ட்ரல்.